Welcome to Shehzaad view. இன்னைக்கு நம்ம ஷேஷாத் வியூவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அச்சு அசலா விஜய் போலவே இருக்கிற மகன் சஞ்சய் கோட் ஷூட்ல கலக்கிற புகைப்படம் தற்போது இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருதுங்க. தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகர்கள் ஒருவராக இருப்பவர் விஜய். குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான இவர் தற்போது தனக்கென மாபெரும் ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காருங்க. சினிமாவில் உச்சத்தில் உள்ள விஜய் அடுத்த கட்டமா அரசியல்ல காலெடுத்து வைக்கிறாரு. திரைப்படத்துல நடிக்கிறது, அரசியல் ஆலோசனை நடத்துறது என பரபரப்பா இயங்கிக் கொண்டிருக்கிறார் நடிகர் விஜய். இந்த நிலையில்தான் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து தனது கடைசி திரைப்படமான தளபதி சிக்ஸ்டி நைன்ல விஜய் நடிக்க இருக்கிறாரு. ஆனா இந்த திரைப்படம் குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகல. ஆனா ஹெச் வினோத் இந்த திரைப்படத்தை இயக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல சமந்தாவும் கீர்த்தி சுரேஷும் கதாநாயகியாக நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்குங்க. நடிகர் விஜய் மூத்த மகனான சஞ்சய் சமீபத்தில் இயக்குனரா அறிமுகமானாரு. லைக்கா நிறுவனம் தயாரிக்கிற இந்த திரைப்படத்தில் நடிகர் நடிகைகளை தேர்ந்தெடுக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறதுங்க. இந்த நிலையில சஞ்சய் கருப்பு நிற கோட் சூட்ல இருக்கிற புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் சஞ்சய் கோட் சூட்ல அச்சு அசலா நடிகர் விஜய் போலவே இருக்கிறதா கமெண்ட் செஞ்சுட்டு வராங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.